கூட்டணி எல்லாம் அமைந்த பிறகு உங்களுக்கு
இல்ல இல்ல மூன்றாவது அணியில வந்து இருக்கு. அதுல நம்மளோட அமமுக எப்படி மூன்றாவது அணின்ற மாதிரி பேச்சு அடிபடுது சொல்றாங்க.
யாரு மூன்றாவது அணியெல்லாம் உருவாகுமான்னா தெரியல. ரெண்டு அணியில் தான் இருக்குங்கிறதா என்னுடைய. அப்படி யாரும் தனியா போனாங்கன்னா அவங்க ஒன்றும் சரியா வராது. ஏன்னா அது பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். அதனால அந்த பாதையில தான் அந்த தேர்தல் செல்லுங்கிறதா எல்லாருடைய கணிப்பு. தான்
அதுல பாஜக கூட எதுவும் கூட்டணி நீங்க பிரதமரோட கூட்டணி வெளிப்படையா சொல்லி
இந்தியாவை பிரதமரை தேர்ந்தெடுக்கிற கூட்டணியில இருப்போம். உறுதியான பிறகு நான்
இல்ல இப்ப கொடநாடு கொலை வழக்குல வந்து ரொம்ப வேகமா காட்டுறாங்க திமுக. அது வந்து இப்ப பழையபடி வந்து பல்ஸ் இல்லாம போயிருச்சு.
இல்ல இல்ல அது நடந்த காலகட்டம் என்னன்னு தெரியும். அந்த கொலை கொள்ளை நிறைய சாட்சிகள் வந்து அழிக்கப்பட்டு விட்டதாக ஒரு தகவல் இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியாது. அதனால அவர்கள் காவல்துறை கடுமையாக போராடி வருகிறார்கள். உறுதியாக அவர்கள் அதில் வெற்றி பெற்று அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
கொடநாடு இதுல வந்து இப்ப வந்து அம்மாவோட ஜெயலலிதா அம்மாவோட சிலை வைக்கிறாங்க. அதை பத்தி
ஆமா, அம்மாவுடைய இடத்துல அம்மாவுடைய சிலை வைப்பது நல்ல ஒரு செய்தி தானே. அது
முதல்வர் வந்து போன வாரம் அறிவிச்சிருந்தாரு, அதாவது அமைச்சர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து ஒழுங்கா வந்து செயல்படலைன்னா அமைச்சர் பதவியே பறிக்கப்படும். இது வந்து அவரோட தோல்வி பயத்தை காட்டுறதா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
பயத்தை காமிக்குது, அவ்வளவுதான். அது பயப்படுறாங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அதான் உண்மை.
இல்ல, இன்னொன்னு அந்த மாதிரி இருக்கிற வந்து காவல்துறை இந்த மாவட்ட செயலாளர் வந்து தேர்தல் ஒழுங்கான நடைமுறைக்கு வந்து சாத்தியம் இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்து.
அதெல்லாம் மற்ற கட்சியெல்லாம் விட்டுருவோமா என்ன? அதெல்லாம் காவல்துறையெல்லாம் அப்படிலாம் மாரி பண்ணிடுவாங்களா என்ன? அவங்க மறுபடியும் இங்க இருக்கணும்ல, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. திமுக அதை மாதிரிலாம் இந்த தேர்தலில் செய்யற அளவுக்கு அவர்கள் யாருக்கும் தைரியம் வராது. ஏன்னா அவ்வளவு மடியில் அவ்வளவு கணம் இருக்கு. அதனாலதான் சொல்றேன்.
சார், அதிமுக அதாவது எடப்பாடி வந்து கூட்டணியில இருந்து பிரிஞ்சது வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்படி தனித்து போட்டிட்டாங்களோ அதை வந்து அடிக்கோடிட்டு காட்டுறாங்க அந்த தொண்டர்கள், அதை எப்படி பாக்குறீங்க
தொண்டர்லாம் அங்க யாரு இருக்காப்பா? தொண்டர்லாம் மனசு நொந்து போயிருக்காங்க. அங்க ரெட்டையில இருக்குங்கிறதுனால வேற வழி இல்லாம இருப்பவர்கள். பழனிசாமியை தான் புரட்சி தமிழர்னு அந்த புரட்சி தமிழரை சொல்றப்ப எதை வேணாலும் சொல்லுவாங்க. பாராளுமன்ற தேர்தல் அதுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கும்.
சார்? தேர்தலுக்கு வந்து சசிகலா அவர்கள் பிரச்சாரத்துக்கு வருவார்களா? நீங்க அழைத்து வருவீங்களா?
நீங்க இதெல்லாம் எங்க சித்திகிட்ட தான் கேட்கணும்.